Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு evening snacks தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு இதை வந்து செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மள்ட்ட ஒரு கப் அளவுக்கு ரவா இருந்தால் போதும். ரவா வச்சு நல்லா மொறு மொறுன்னு ரவா பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட வச்சு இதை சர்வ் பண்ணும்பொழுது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண வெங்காயத்தை இந்த மாதிரி கை வச்சு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து வெங்காயம் நம்மளுக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். ரவா வந்து கடையில் வாங்கி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம், வறுக்கலாம் தேவையில்லை. அந்த ரவா கூடவே நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒன்று டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணும்பொழுது வெங்காயத்துலேருந்து உங்களுக்கு நல்லா தண்ணி வந்து ரிலீஸ் ஆகி வரும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டே வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நான் மூணு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ பாலக்கீரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதுக்கு பதிலாக நம்ம தண்டுக்கீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி கீரைகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கீரையே சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸில் சேர்த்து செஞ்சு கொடுக்கும் பொழுது குழந்தைங்கள் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கீரை சேர்க்க பிடிக்கல, இல்லை கீரை கிடைக்கல அப்படின்னா கூட கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். பக்கோடாவில் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கும் பொழுது நல்ல வாசமும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம எந்த கீரை சேர்த்தாலும் இந்த மாதிரி நல்ல பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கீரையை அந்த ரவை கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி தெளித்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா போதும். அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துட வேணாம். பக்கோடா மாவு இந்த மாதிரி கொஞ்சம் உதிரியாக இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல கிறிஸ்பினஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நான் வந்து முன்னாடி சேர்க்க மறந்துட்டேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு மாவுலாம் சேர்க்கும் பொழுது அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாவையும் சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பக்குவமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ஆயிலை ஹீட் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண பக்கோடாவை எடுத்து குட்டி குட்டியாக சேர்த்துக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சா தான் உள்ளாரையும் வந்து நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா சீக்கிரமாக மேலெல்லாம் செவந்து உள்ளார வந்து அந்தளவுக்கு வெந்து வராது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கோல்டன் கலராக வர வரைக்கும் வேக விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கோடா ரொம்பவே சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நல்லா கோல்டனாக வந்ததும் நம்ம பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். நம்ம வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா கூட நம்ம அஞ்சு நிமிஷத்தில் இந்த snacks வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட் நீங்களும் வந்து ஒரு தடவை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.